Yes.
Sir sir, steno இன்டர்வியூக்கு ladies எல்லாம் வந்திருக்காங்க.
Hmm.
லேடிஸ் வந்திருக்காங்க. பாதி பேரை நீங்க பாருங்க, மீதி பேரை நான் பாக்குறேன். கூட்டம் அதிகமா இருக்கே, ஆளுக்கு பாதியா இன்டர்வியூ பண்ணா வேலை சீக்கிரமா முடியுமேனு தான். ஏ
Will you shut up? வேலையை போய் பாருங்க. Yes, come in, come in. Sit down, sit down.
Thank you. My name is Rita.
Qualifications?
B S C.
Hmm. எப்பவும் இந்த மாதிரி தான் ட்ரெஸ் போடுறதா?
சில நேரங்கள்ல நான் போடுறதே கிடையாது. இந்த விஷயத்துல நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பெரிய ராயல் ஃபேமிலின்னு சொன்னீங்க. ஒரு பிச்சைக்காரனுக்கு தர்மம் பண்றதுல கூடவா கஞ்சத்தனம்?
You know, இப்ப யார் நெஜ பிச்சைக்காரனே நம்ப முடியறது இல்லையே.
லட்சுமி,
Sit down. உங்க பேர் என்ன?
லட்சுமி.
இதுக்கு முன்னால எங்க வேலை செஞ்சீங்க?
ராஜு மோட்டார்ஸ்ல.
ம், எத்தனை மாசம்?
அஞ்சு மாசம். ஆனா நானா தான் சார்.
உங்க பொழுதுபோக்கு என்ன?
ப்ளூ பிலிம் பாக்குறது, ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்றது, நைட் கிளப் டான்சஸ், இதெல்லாம் தப்புன்னு அட்வைஸ் பண்றதை விட இதுக்கெல்லாம் சரியான தண்டனை கொடுத்தா நிச்சயமா குறையும்.
சித்ரா, நீங்க தான் வாங்கம்மா.
எஸ்.
Please take your seat. Your good name, please.
Chitra.
Beautiful.
Thanks.
I mean your name, your qualifications.
B A Economics.
ஏன் நீங்க தொடர்ந்து படிக்கல?
I am not a fool to waste my time. M A pass பண்ணா கூட நாளைக்கு இதே மாதிரி தான் வேலை தேடி போகணும். லைஃப்பை ஹாப்பியா லீட் பண்ணோம்னா இந்த குவாலிஃபிகேஷன் போதும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு முன் அனுபவம் இருக்கா?
எதுல? I mean steno, receptionist, P A இப்படியெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுல எதுன்னு கேட்டேன்.
இது steno interview.
Chandra Textiles two months, Lakshmi Mills three months and Bharat Industries.
எந்த இடத்துலையுமே ஏன் நிரந்தரமா தங்கல?
ஃபர்ஸ்ட் திங், நான் மற்றவங்களுக்கு அடங்கி நடக்க மாட்டேன். ஏன்னா வேலை பார்த்து தான் என் லைஃப்பை லீட் பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. Because my brother is a pilot officer.
Leave that alone. சத்தம் போடாதீங்க. You see Chandra, உனக்கு
I am sorry sir, my name is Chitra.
Chitra, உனக்கு நான் வேலை இல்லைன்னு சொல்லிட்டா உன்னோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
Nothing much sir. இந்த கம்பெனி ஒரு திறமையான ஸ்டெனோ வழக்கம். That's all.
<laughs> Arrogance, arrogance. You're very frank. I like that. உன்னை நான் வச்சுக்கிறேன்.
Huh?
I mean as a steno.
<laughs> This is too much.
Mm. Do you smoke?
Yes.
Hmm. This is too. Sorry. Excuse me.
Thanks. Excuse me sir, smoking is prohibited. Boy.
What can I do for you, sir? Suiting?
No.
Shirting?
No.
Paris? Socks? Tie? புது வெரைட்டிஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு, பாக்குறீங்களா?
Handkerchief.
Oh, it's over there.
Thank you.
Yes sir, உங்களுக்கு என்ன வேணும்?
Handkerchief.
ம்,
No. No. வேற இருக்கா?
வேற வெரைட்டி இது
ஒண்ணு போதும்.
ஓகே.
பியூட்டிஃபுல். நான் கர்ச்சீஃப் சொன்னேன். Pack it up.
எஸ் சார், உங்களுக்கு என்ன வேணும்?
கர்ச்சீஃப் தான். நோ நோ, வேற ஏதாவது கலர்ஸ் இருக்கா? I like that colour. இடுப்புல இருக்கிற ரோஜா ஒயிட், அந்த கர்ச்சீஃப் தான்.
அது அது மாதிரி ஸ்டாக் இல்லை.
எனக்கு அதான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஸ்டாக் வந்ததும் தரேன்.
கண்டிப்பா தருவீங்கன்னு நான் நம்புறேன். பியூட்டிஃபுல். நான் கர்ச்சீஃப் தான் சொன்னேன்.
என்ன சாரதா சார் சதா வராரே, பாய் ஃப்ரெண்டா?
சுமார் ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் வருவாங்க. அவங்கெல்லாம் பாய் ஃப்ரெண்டா?
நோ நோ, அடிக்கடி வராரேன்னு கேட்டேன்.
Regular customer.
You are lucky. எனக்கும் தான் ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க. ஒருத்தனாவது டிப் டாப்பா எங்க?
ஆரம்பிச்சிட்டியா? ஷோ. ஏ, அத பாரு, யாரோ ஒருத்தர் எங்க டிப்டாப்பா வந்திருக்காங்க, போய் கவனிப்போ.
Thank you. Hello, என்ன சார் வேணும்?
வந்து வந்து பிரேசியர் வேணும்.
பிரேசர் இருக்கு. என்ன சைஸ்?
சைஸ் ஏதோ ஒரு சைஸ் கொடுங்க.
ஏன் சார் உங்க ஒய்ஃப் சைஸ் சொல்லி அனுப்பலையா?
ஒய்ஃபா?
ம்
இன்னும் எனக்கு மேரேஜ் ஆகல.
ம் ம் சரி, புரியுது புரியுது. ஐயோ,
ஸ்டெனோ டேபிள் கனெக்ட் பண்ணுங்க.
ஹலோ
ஹலோ சித்ரா.
நான் டிஸ்பாச்சிங் கிளர்க் சுந்தரம் பேசுறேன் சார்.
சித்ரா வரல?
சித்ரா அவங்க ரெண்டு நாள் வரலன்னு நினைக்கிறேன் சார்.
ம், மேனேஜர் கனெக்ட் பண்ணுங்க.
அவர் செக்ஷன் ரூமுக்குள்ள போயிருக்கார் சார், அனுப்பி வைக்கிறேன் சார்.
உள்ள வாங்க.
சார்.
சித்ரா ரெண்டு நாளா வேலைக்கு வரலையா?
அந்த ஒரே சங்கடம் தான் சார், எனக்கு ரெண்டு நாளா சாப்பாடு கூட இறங்கல.
பெரிய ஜோக். லீவ் லெட்டர் ஏதாவது சப்மிட் பண்ணாலா?
இல்லையே சார்.
ஃபோன்?
இல்லையே சார்.
ரைட், ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க. வந்தா என்ன வந்து பார்க்க சொல்லுங்க. வரலன்னா அந்த போஸ்ட்டுக்கு வேற யாரையாவது அப்பாயிண்ட் பண்ணிடுங்க. ம் ம் மௌலி என்டர்பிரைசஸ்லேருந்து ரெண்டாவது கொட்டேஷன் கேட்டு லெட்டர் வந்திருக்கு. அந்த பேப்பர்ஸ் எல்லாம் சித்ரா டேபிளில் தான் இருக்கும். வேற யாரையாவது அட்டன் பண்ண சொல்லுங்க. கொஞ்சம் வேகமா நடங்க.